வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக்கொண்டிருப்பது Jothida Mitran Sankara Narayanan. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பெரியோர்களை தூஷணம் செய்யும் ஜாதக அமைப்பு. தூஷணம்னா ஒரு பெரியோரை மரியாதை இல்லாமல் பேசுகிறது, இழிவுபடுத்தி பேசுகிறது, அவர்களுக்கு அவர்கள் பேரில் குற்றம் சாட்டுவது, இந்த மாதிரிப்பட்ட தூஷணம் செய்யக்கூடிய ஜாதக அமைப்பு. இதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் சனி இருந்தாலோ, இரண்டாம் பாவத்தில் சனி இருந்தாலோ, அல்லது ஆறாம் பாவத்தில் சனி இருந்து மேலும் இதே ஜாதகத்தில் இரண்டு குடையவன் பாவகிரகங்களோட சம்பந்தப்பட்டு மேலும் அந்த இரண்டாம் பாவாதிபதியை செவ்வாய் பார்வை செய்தால் அந்த ஜாதகர் பெரியோர்களை தூஷணம் செய்து பேசுவான். இதனால் அந்த பெரியோர்கள் மிகுந்த மன கஷ்டத்திற்கும் அவமானப்படுவார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. என்னை பின்தொடர்ந்து வருவதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.